அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to just for you J F U. இன்றைக்கி நம்ம சேனலில் வெந்தய கீரையை பொரியல் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயக்கீரையை வந்துட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி மல்லித்தழை எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து சூடு ஏறட்டும். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு நம்ம பூண்டையும் பச்சை மிளகாயும் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பல்லாது இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து இந்த எண்ணெயில் இறங்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை நல்லா வதக்கிட்டு கூடவே சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கோம் அறுத்தது, அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் வதக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கிட்டிங்கன்னா வத சீக்கிரமாக வதங்கிடும். எப்பயுமே வெந்தயக்கீரை செய்கிறப்ப மல்லித்தழை அது ஒரு பாதி அளவாவது நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா வெந்தயக்கீரையோட கசப்பு இருக்காது. ஸோ வந்துட்டு அடுத்ததாக வந்துட்டு மசூர் தால் வந்து கழுவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து த மசூர் தாலுங்கிறதுனால நம்ம தனியாக வேக வச்சு சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இந்த கீரை வேகிறப்பயே வந்துட்டு உங்களுக்கு நல்லா வெந்துடும். ஸோ கீரை போட்ட உடனே மசூர் தாலையும் கழுவி அதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் அதில் தண்ணியெலாம் விட வேணாம். அதுவே அந்த தண்ணியெல்லாம் சுண்டி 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 உங்களுக்கு இந்த மாதிரி அளவுக்கு வந்துடும். மசூர் தாலும் வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு கடுக்கு முடுக்குன்னெலாம் இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாகவே சாஃப்டாகவே தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு கூட வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து ரைஸோடையும் இதை ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பெசஞ்சே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இல்லைனா ச ரசம் சாம்பாருக்கு ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.